One minute daily விலாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம என்ன யோசிக்கிறோம் தெரியுமாங்க? நம்மளுடைய பலத்தால தான் எல்லா காரியமும் நடக்கும், நம்மளுடைய ஆஸ்தினால தான் எல்லா காரியமும் நடக்கும், நமக்கு பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியும், இவங்களால தான் இந்த இந்த காரியங்கள்லாம் நடக்கும். இப்போ வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடந்ததுக்கு காரணமும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா தான். எனக்கு இவ்வளோ பேர் தெரியல அப்படின்னா, என்னுடைய பலம் யாருக்குமே தெரியல அப்படின்னா இந்த இந்த காரியம்லாம் நடக்காது அப்படின்னு நிறைய வெளியில யோசிப்போம். ஆனா உண்மையான காரியம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் வேண்டான்னு சொன்னா அந்த காரியம் எப்படி நடந்திருக்கும்? ஆண்டவர் வேணும்னு சொன்னனால தானே அந்த காரியம் நடந்துச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டனால தானே, ஆசைப்பட்டனால தானே அந்த காரியம் நடந்துச்சு. அதான் அழகா ஒரு வசனம் சொல்லப்படுது, சகரியா நாலு ஆறுல, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில உங்களுக்கு இப்ப ஏதோ ஒரு விஷயம் தேவை, ஃபினான்ஷியலா ஒரு உயர்வு வேணும், என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னா ஒரு பெரிய உயர்வுல இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஆண்டவருடைய பலத்தை மட்டும் சார்ந்துருங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உயர்த்துறது ரொம்ப அழகா இருக்கும், அதோட சமாதானம் பெருசா இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.